இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா BEd first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா தற்கால இந்தியாவும் கல்வியும் இந்த சப்ஜெக்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சப்ஜெக்ட்ல யூனிட் 2ல ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த 10 மார்க் கொஸ்டின் தான் லாஸ்ட்ல வந்து ஒரு பாதி நடத்தியிருந்தேன். அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு நடத்த போறேன். சரிங்களா? இப்போ அந்த 10 மார்க் கொஸ்டின் நம்ம நடத்துறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த BEd first year first semester கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் அனுப்புகிற நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு எப்படி எழுதுறமோ அந்த மாதிரி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நீங்கள் புக்ஸை வச்சு படிச்சீங்கன்னா படிக்க முடியாது. ஏன்னா எல்லாமே ஒரே பாராகிராஃபாக இருக்கும். நம்ம எதை எடுத்து எழுதணும்னு தெரியாது. நான் அனுப்புகிற நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நீங்கள் கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு நான் அனுப்புகிற நோட்ஸ் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு தமிழில் நோட்ஸ் அனுப்பிச்சிருவேன், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு இங்கிலீஷில் நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்ட் போவோம். இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல கல்விக்கும் தத்துவத்திற்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு தான் பார்த்தோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும்னா நம்முடைய சேனல்ல போய் பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே ஃபோல்டர் வைஸாக கொடுத்துருப்பேன். இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா கிளாஸும் நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு பாருங்க, கல்விக்கும் உளவியலுக்கும் இடையேயான நெருக்கமான தொடர்பு. கல்விக்கும் உளவியலுக்கும் இடையேயான நெருக்கமான தொடர்பு. ஆக்சுவலா இதே ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல கல்வி உளவியல்னே ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அதுல வந்து நான் ஒரு 3 யூனிட் உங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்கேன். அந்த உளவியலை எதுக்காக பயன்படுத்துறோம்? மாணவர்களுடைய நடத்தையை ஒழுங்குபடுத்தணும், மாணவர்களை கிளாஸ்ல கவனிக்க வைக்கணும், அவங்களுடைய கவனம் சிதறக்கூடாது, பாடத்துல தான் முழுமையா இருக்கணும். அதுக்காக உளவியல் ரீதியாக மாணவர்களை எப்படிலாம் ஹேண்டில் பண்ணலாம் ஒரு ஆசிரியர் அப்படி சொல்லி தான் அந்த கல்வி உளவியல படிச்சோம். இதுல பாருங்க, கல்விக்கும் உளவியலுக்கும் உள்ள நெருக்கமான தொடர்பு. சோ ஒரு கல்வியில மாணவர்களை சிறப்பாக செயல்பட வைக்கணும்னா உளவியல் அறிவு ஒரு ஆசிரியருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ கல்விக்கும் உளவியலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதை பத்தி தான் இந்த கேள்வி நான் பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இந்த நோட்ஸ் எல்லாமே நம்ம கிளாஸ் டைம் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிருப்பேன். இந்த நோட்ஸை நான் டைரக்டா நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு சில எக்ஸாம்பிளோட உங்களுக்கு நான் சிம்பிளா சொல்றேன். இதை நான் எதுக்கு நான் ஒவ்வொரு கேள்விக்கு நான் சொல்றேன்னா, அந்த கேள்வியோடைய அடிப்படையை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது சம்பந்தமா ஓனா எழுதுறதுக்கும் ஈஸியா இருக்கும். அதே மாதிரி புரிஞ்சு படிக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, கல்விக்கும் உளவியலுக்கும் இடையான நெருக்கமான தொடர்பு. இப்போ அதை சொல்றேன் பாருங்க.
இப்போ பாருங்க, இதை கவனிங்க. இதை ஃபுல்லா நீங்க கவனிச்சிட்டாவே நான் அனுப்புற வருஷம் ஒன் டைம் ரீட் பண்ண உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். இப்போ ஃபர்ஸ்ட் கல்விக்கும் உளவியலுக்கும் இடையேயான நெருக்கமான தொடர்பு. இப்போ பாருங்க, கல்வியின் மையமாக விளங்குவது என்ன? கல்வியில மையமாக விளங்குவது என்ன? கற்றல் கற்பித்தல் தான் மையமாக விளங்குது. ஆசிரியர் கத்துக் கொடுக்குறாரு, மாணவர்கள் கத்துக்கிறாங்க. இதுதான் வகுப்பறையில் நடக்குது, இதுதான் மையம். அதுதான் சொல்ல பாருங்க, கல்வியின் மையமாக விளங்குவது கற்றல் கற்பித்தல் என்னும் கல்வி செயல்பாடுகளே ஆகும். இது புரிஞ்சுச்சா? அடுத்து பாருங்க, குழந்தைகளிடம் புதைந்து காணப்படும் இயல்பான ஆற்றல்களை முழுமையாக வளர்த்திடும் வகையில், பாருங்க, குழந்தைகளிடம் புதைந்து காணப்படும் இயல்பான ஆற்றல்களை முழுமையாக வளர்த்திடும் வகையில் கற்றல் சூழ்நிலைகளில் தகுந்த மாற்றங்களை, பாருங்க, அவங்களுடைய மாணவருடைய திறமைய முழுவதும் வெளிக்கொண்டு வரணும். அதுக்காக பாருங்க, அதுக்காக முழுமையாக வளர்த்திடும் வகையில் கற்றல் சூழ்நிலைகளில் மாணவர்கள் ஆசிரியர் கற்றுக் கொடுக்கிற சூழ்நிலை இல்லை மாணவர்கள் கற்றல் சூழ்நிலை வந்து பாருங்க தகுந்த மாற்றங்களை புகுத்துவதே கற்பித்தல் செயல்பாடுகளின் முக்கிய குறிக்கோள்களாகும். இதுல பாருங்க, தகுந்த மாற்றங்களை, இந்த தகுந்த மாற்றங்களை புகுத்துறோம் பாத்தீங்களா, அதுதான் உளவியல். ஏன்னா அந்த உளவியல் மாற்றங்களை புகுத்துறது மூலமா தான் மாணவரை வந்து பாடத்துல கவனமா கொண்டு வர முடியும். சரிங்களா? இதுல பாருங்க, சரி சார், அந்த தகுந்த மாற்றங்கள்னா என்னென்ன? இப்ப பாருங்க, கல்வி செயல்பாடுகள் மூலம் மாணவர்களின் நடத்தையை விரும்பத்தகும் வகையில் முறையாக, பாருங்க, கல்வி செயல்பாடுகள் கற்றல் கற்பித்தல், அதுல மாணவர்களின் நடத்தையை விரும்பத்தகு வகையில், விரும்பத்தகு வகை அப்படின்னா பாடத்தை அவன் முழுசா கவனிக்கணும். அவனே விரும்பி அதை படிக்க ஆரம்பிச்சா தான் அவன் ஈஸியா கத்துக்க முடியும். அவனுடைய கவனத்தை சிதறாம நம்ம வந்து ஆசிரியர் கிளாஸ் எடுக்கணும். அதுக்கான என்னென்ன உத்திகள்லாம் பயன்படுத்தணும் அதுதான் பாருங்க, விரும்பத்தகு வகையில் முறையாக மாற்றி அமைத்துவதற்கு உளவியல் கோட்பாடுகளும் விதிகளுமே உதவுகின்றன. சோ இதுதான் உளவியல் கோட்பாடு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அடுத்து முக்கியமான விஷயத்தை பாக்ஸ் போட்டுக்க பாருங்க, கல்வி செயல்பாடுகளில் உளவியல் கோட்பாடுகளை புகுத்தி கற்றல் கற்பித்தலை மேம்படுத்தலே கல்வி உளவியல் ஆகும். நல்லா கவனிச்சுங்க, கல்வி செயல்பாடுகள் கற்றல் கற்பித்தல், அந்த செயல்பாடுகளை உளவியல் கோட்பாடுகளை புகுத்தி அந்த கற்றல் கற்பித்தலை மேம்படுத்தலே கல்வி உளவியல் ஆகும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சரி ரைட் சார், இப்போ மாணவர்கள என்னென்ன மாதிரி விஷயம்லாம் இருக்கும்? ஒண்ணு பாருங்க, மாணவர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியது. மாணவருக்கு எப்படி கிளாஸ் எடுத்தா அவன் கவனத்தை ஈர்க்க முடியும்? இப்ப வகுப்புல ஒரு 40 மாணவர்கள் இருக்கான்னா 40 மாணவர்களும் ஒண்ணு இருக்க மாட்டான்.
நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, ஆவரேஜா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, ஒண்ணுமே படிக்காத சுமாரா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அதே மாதிரி கிளாஸை கரெக்டாக கவனிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, கவனிக்காம இருப்பாங்க. ஸோ இப்போ கவனிக்காம இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்னா அவன் எதனால கவனிக்காம இருக்கான், எதனால அவனுக்கு ஆர்வம் இல்லை, இதை ஆசிரியர் புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடத்தணும். அந்த மாணவர்களையும் கிளாஸ்ல கொண்டு வரணும், கிளாஸ்ல ஆர்வமா கவனிக்க வைக்கணும். இதுக்கு ஒரு ஆசிரியருக்கு அந்த உளவியல் அறிவு தேவைப்படுகிறது. அதான் பாருங்க, மாணவர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியவை. அடுத்து பாருங்க, மாணவர்களின் கவனத்தை குலைக்கக்கூடியவை. மாணவர்கள் கவனத்தை ஏன் குலைக்குது, இவன் ஏன் கவனிக்க மாட்டான், என்ன காரணம் அது. அடுத்து அறிதிறன் வளர்ச்சி நிலைகள். அறிதிறன் வளர்ச்சினா அதுதான், நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஆவரேஜா படிக்கிற, சுமாரா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வகுப்பறையில இருப்பாங்க. அடுத்து பாருங்க, ஆசிரியர் தெரிந்திருக்க வேண்டியவைகள். ஸோ இதெல்லாம் போக்கணும். ஆசிரியர் என்னென்ன தெரிஞ்சிருக்கணும்? ஒண்ணு பாருங்க, கற்பித்தல் முறைகளை கையாளுதல். ஆசிரியர் எப்படி சொல்லிக் கொடுக்கணும்? வெறுமே சொற்பொழிவா ஆற்றிட்டு இருந்தா மாணவர் கவனிக்க மாட்டான். ஸோ ஒவ்வொரு மாணவனும் கவனிக்க வைக்கணும்னா என்னென்னலாம் பயன்படுத்தணும், அதுக்கு உளவியல் சம்பந்தமா என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றது ஆசிரியர் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து கற்றல் கோட்பாடுகள், கற்றல் கோட்பாடுகளை பத்தி ஆசிரியர் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பயிற்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது தொடர்பான கோட்பாடுகள். இப்ப மாணவர்களுக்கு எந்த மாதிரிலாம் பயிற்சி கொடுக்கலாம், எந்த மாதிரி புதுமையான பயிற்சியை கொடுக்கலாம், அது தெரிஞ்சிருக்கணும். அடுத்து மாணவர்களை ஊக்குவித்தலுக்கான உத்திகள், மாணவர்களை எப்படி மோட்டிவா வச்சிருக்கிறது அது தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ஆளுமை மற்றும் ஆளுமை வளர்ச்சி, மாணவனுடைய ஆளுமை வளர்ச்சி எப்படி அதிகப்படுத்தணும். கடைசியாக நினைவு மற்றும் மறதி தொடர்பான கோட்பாடுகள். ஒரு மாணவன் படிச்சவனையும் மறந்துன்னு சொல்லுவான். ஸோ அவனுக்கு மறக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அவனுக்கு காட்சி வடிவா நடத்தணும், ஒரு கதை வடிவா நடத்தினா அவனுக்கு புரியும். இந்த மாதிரி கோட்பாடுகள்லாம் ஆசிரியர் தெரிஞ்சிருக்கணும். இதுதான் கல்விக்கும் உளவியலுக்கும் உள்ள நெருக்கமான தொடர்பு. இப்போ இங்க ஈஸியா புரிஞ்சுச்சா? இப்போ நான் இதுல சொன்ன விஷயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா, இதுல நான் சொன்ன விஷயம் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்புற நோட்ஸ்ல இருக்கும். இப்போ அதை சொல்ற மாதிரி உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்போ பாருங்க, கல்வி உளவியலுக்கும் கல்விக்கும் உளவியலுக்கும் இடையான நெருக்கமான தொடர்பு. ஃபர்ஸ்ட் பாருங்க, தத்துவம் கல்வி குறிக்கோள்களை நிர்ணயித்து எவற்றை கற்பிக்க வேண்டும் என்பதற்கு வழிகாட்டுகிறது என்றால் நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். அடுத்து பாருங்க, உளவியல் அவற்றை எப்படி கற்பிக்க வேண்டும், ஒரு ஆசிரியர் உளவியலை தெரிஞ்சுக்கிட்டு மாணவர்களுக்கு எப்படி கற்பிக்க வேண்டும் என்பதற்கு வழிகாட்டுகிறது. நான் சொன்ன முக்கிய விஷயம் பாருங்க, கல்வி செயல்பாடுகளில் உளவியல் கோட்பாடுகளை புகுத்தி கற்றல் கற்பித்தலை மேம்படுத்துகிறது. அடுத்து பாருங்க, கற்றல் கற்பித்தல் முறைகளை கையாளுவதில் உளவியலின் பங்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, முதல் பாயிண்ட், கல்வியின் மையமாக விளங்குவது கற்றல் கற்பித்தல் எனும் கல்வி செயல்பாடுகளே ஆகும். சொல்ல பாத்தீங்களா, கற்றல் கற்பித்தல் தான் கல்வியோட மைய செயல்கள். நான் சொன்ன விஷயம் வந்துச்சு பாத்தீங்களா. ரெண்டாவது பாருங்க, குழந்தைகளிடம் புதைந்து காணப்படும் இயல்பான ஆற்றல்களை, குழந்தைகளிடம் புதைந்து காணப்படும் இயல்பான ஆற்றல்களை முழுமையாக வளர்த்திடும் வகையில் கற்றல் சூழ்நிலைகளில் தகுந்த மாற்றங்களை புகுத்துவதே கற்பித்தல் செயல்பாடுகளின் முக்கிய குறிக்கோள்களாகும். நான் அதுல கொடுத்த மாதிரி முக்கிய விஷயம் கொடுத்து பாருங்க, கல்வி செயல்பாடுகள் மூலம் மாணவர்களின் நடத்தையை விரும்பத்தகு வகையில் முறையாக மாற்றி அமைப்பதற்கு உளவியல் கோட்பாடுகள் விதிகள் உதவுகின்றன.
அடுத்து பாருங்க, கற்பித்தலில் ஆசிரியர் உளவியல் பங்கு. எப்படி ஆசிரியருக்கு என்னென்ன பங்கு இருக்குன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அது வரும் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, மாணவர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியவை, அடுத்து குலைக்கக்கூடியவை. மாணவர்கள் கவனத்தை எதெல்லாம் குலைக்குது அது. அடுத்து மாணவர்களின் அறிதிறன் வளர்ச்சி நிலைகள். அடுத்து பாருங்க, அறிதிறன் வளர்ச்சி நிலைகள் ஒவ்வொன்றின் இயல்புகள். அதாவது நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எதனால நல்லா படிக்க எப்படி புரிஞ்சுக்கலாம், ஆவரேஜான படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், சுமாரான படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் அவன் சுமாரா படிக்கிறான், எது அவனுக்கு புரியல, அந்த நிலைகளை தெரிஞ்சுக்கிறது. அடுத்து கற்பித்தல் முறைகளை கையாளுதல், அதுக்கேற்ற மாதிரி ஆசிரியர் கற்பித்தல் முறைகளை கையாளுதல். அடுத்து பாருங்க, கற்றல் கோட்பாடுகள் மற்றும் அவை கற்பித்தல் ஏற்படும் தாக்கங்கள். கற்றல் கோட்பாடுகள் மூலமா இப்போ ஒரு மாணவர் எப்படி தெரிஞ்சுக்கிறோம், ஒரு ஆசிரியர் ஒரு பாடத்தை நடத்துறாரு, அந்த பாடத்துல இருந்து தேர்வு வைக்கிறாங்க. தேர்வு வச்சு அந்த பேப்பரை கலெக்ட் பண்ணி ஆசிரியர் திருத்தும் போது தெரியும் ஒவ்வொரு மாணவனுக்கு எவ்வளவு புரிஞ்சிருக்கு, எப்படி எழுதிருக்கான், அதை வச்சு ஆசிரியர் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கற்றல் கோட்பாடுகளை அமைச்சுக்கிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, கற்றல் மாற்றம் அல்லது பயிற்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது. அதுல ரிசல்ட் சரியில்லைன்னா ஆசிரியர் கற்றல் மாற்றத்தை கற்பித்தல் மாற்றத்தை மாற்றுவது. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஊக்கம் மற்றும் மாணவர்களை ஊக்குவித்தலுக்கான உத்திகள், மாணவர்களை மோட்டிவ் வச்சிருக்கணும். அடுத்து ஆளுமை மற்றும் ஆளுமை வளர்ச்சி தொடர்பான கோட்பாடுகள், மாணவர்களை ஆளுமை வளர்ச்சி அதிகரிக்கணும். அடுத்து நினைவு மற்றும் மறதி போன்றவை தொடர்பான கோட்பாடுகள் ஆகியவை பற்றிய உளவியல் அறிவு கற்பித்தலை மேற்கொள்ளும் ஒவ்வொரு ஆசிரியரும் பெற்றிருத்தல் அவசியமாகிறது. சரிங்களா? அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்க பாருங்க. சிறந்த வகுப்பாசிரியரின் பாடப்பொருளில் தேர்ச்சி பெற்றிருப்பதோடு கூட பாருங்க, சிறந்த வகுப்பாசிரியர் பாடப்பொருளில் தேர்ச்சி பெற்றிருப்பது, பாட அறிவு நல்லா இருக்கு ஆசிரியருக்கு, ஆனா அது எப்படி சொல்லிக் கொடுக்கணும், மாணவருக்கு எப்படி புரிய வைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் உளவியல் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அதுதான் இந்த பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த கேள்வி. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல அடுத்த கேள்வி பார்ப்போம். Thank you.